அண்ணே டீம் கேப்டன் வந்தாச்சா? டீம் வந்தாச்சா? கொஞ்சம் விரைந்து வர சொல்லுங்கண்ணே. டீம் வந்தா வழிவிடுங்க. வாடி வாசல்ல டீம் வந்தாச்சா? விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்கண்ணே. டீம் வந்தாச்சா? மாடு கயிறு வாங்கலாமாண்ணே? சப்ஜூட் இங்க முன்னாடி வந்து உட்காந்துருங்கண்ணே. அண்ணே இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறவோ உட்காருங்கண்ணே. அண்ணே மாடு கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் வாங்கலாமா? அண்ணே சப்ஜூட் இருந்தா இங்க வந்து முன்னாடி உட்காருங்க. மாடு கயிறு வாங்கலாமாண்ணே? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை. அந்த காளையை நிறுவுவதற்காக முடக்காத்தான் ரத்தினங்கோள். அண்ணே கோயில் மாடு ஆடுதுன்னு சொல்லி ஆரவாரம் பண்ணாம அப்படியே உட்காருங்கண்ணே. நீங்க எந்திரிச்சு ஆடுறது ஒண்ணுமே தெரிய மாட்டுது. மாடு கயிறு வாங்கலாம்னே. விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே பாகை வால்கோட்டை நாடு தேசிமிகா நாச்சியாரின் ஐயனார் கோவில் காளை. அந்த காளை எதிர்க்க முடக்காத்தான் ரத்தினங்கோடு. ஓகே, மாடு கயிறு வாங்கலாமண்ணே.
Okay, your time starts now.
அண்ணே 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 ஸ்டேஜுக்கு முன்னாடி அண்ணே அண்ணே உட்காருங்கண்ணே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அண்ணே
அண்ணே உட்காருங்கண்ணே. ஏனே அண்ணே கொஞ்சம் உட்காருங்கண்ணே. உட்கார்ந்து விசில் அடிக்க உங்களை வேணாம்னே சொல்லல.
ஆரவாரம் பண்ணாதீங்க விழா கமிட்டி. ராதானே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் 18 பட்டியின் தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பு சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு PMS நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் 18 பட்டியின் தாய் கிராமமான கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டிய சந்திரசேகர் சிறுத்தொண்ட டி ஸ்டார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற 18 பட்டியின் தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பு சண்டியர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கச்சிராயன்பட்டி சீமை ராஜபிரபு நெவிலிச்சாமி மற்றும் திவாகர் மற்றும் சிங்கப்பூர் நண்பர்கள் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி அளவுக்கோனார் சார்பாக 101.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி தெய்வம் வேலு முருகன் பிரதர்ஸ் டிவிஐடி பிரதர்ஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி ஜி புருஷோத்தமன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 என்பதை பெருமை சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி சந்திரசேகர் சிறுத்தொண்ட டி ஸ்டார் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கச்சிராயன்பட்டி சீமை ராஜபிரபு நெவடிச்சாமி திவாகர் மற்றும் சிங்கப்பூர் நண்பர்கள் கச்சிராயன்பட்டி சார்பாக 1001.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி VVR brother சார்பாக 201.
மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி தெய்வம் வேலு முருகன் பிரதர்ஸ் டிவைடு பிரதர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு தேஸ்மிகா நாச்சியாரி ஐயனார் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக முடக்கத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்கள் விரைந்து வாடிவாசல் பக்கத்தில் வந்திருக்கனே. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கச்சிராயன்பட்டி பட்டுகாலையின் சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி ஐயனார் கோவில் காலை சார்பாக 201 பரிசு தொகையினும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி வேலு கவிராஜா சார்பாக 201. விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ராஜபிரபு நெவிலிச்சாமி மற்றும் சிங்கப்பூர் நண்பர்கள் சார்பாக 1001. மேலும் சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி ஆண்டிச்சாமி சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி வல்லாச்சி துவராபதி அம்மன் கோவில் காலை சார்பாக 201 அத்துணை பரிசையும். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி தெய்வம் மேலும் முருகன் பிரதர்ஸ் லைட் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 என்பதை பெருமை சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றார். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி முத்துக்கண்ணன் ஐயனார் காலை சார்பாக 201. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி SS பேர்பேட் சார்பாக 501.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பால்குடி காஜாபாய் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக ராயர்பட்டி ANA கோவில் நண்பர்கள் சார்பாக 201. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெளி விரட்டினுடைய ஆட்ட நாயகன் 18 பட்டியின் தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பு சண்டியர் காலை. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக விஸ்வநாதன் நத்தம் மைதுனர் RVN Sakthivel சார்பாக 201. கருங்காலக்குடி அரசன் பேக்கரி சார்பாக 1001. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க, புகழறித்து ஊரறி ஆடிய 18 பட்டியின் தாய் கிராமம் கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பு சண்டியர் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
அண்ணே ஆரவாரம் பண்ணாதீங்கண்ணே. அண்ணே விழா கமிட்டி நீங்க தான், ஏனே அப்படி ஆரவாரம் பண்றீங்க?